ரொம்ப உருகி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கார். அதுக்கப்புறம் குருக்களும் கொஞ்ச நேரம் அமைதியாக தள்ளி நின்றுக்கிறாங்க. அவங்க பிரார்த்தனை பண்ணி முடித்து வெளியே வந்துடுறாங்க. உடனே அப்புறம் சசிவர்ண தேவரும், என்னை அறியாமல் நான் கண்ணீர் வடித்து சாமி விட்டுட்டேன், வேற ஒன்றும் இல்லை, வேற எனக்கு எந்த கவலையும் இல்லை, நீங்கள் யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டான்ட்டு அவராக சொல்லிவிட்டு எல்லாரும் வெளியே வந்துடுறாங்க. வந்த உடனே சரி நம்ம இனிமேல் நம்ம அரண்மனைக்கு போவோம்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, இவங்க 4 பேரும் அவங்க அவங்களுடைய தேரில் ஏறி காட்டுப்பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பயுமே கோயில்கள் கொஞ்சம் தள்ளி, நாட்டுக்கு தள்ளி தானே இருக்குது. இவங்க இந்த கோயிலில் பிரான்மலையில் சாமி கும்பிட்டுட்டு தேரில் வந்துக்கிட்டு இருக்காங்க. சிறிய காட்டு பகுதி. அதன் வழியாக வரும்போது முன்னால் யார் போகிறா, சசிவர்ண தேவர் பூதக்கார நாச்சியார் போய்கிட்டு இருக்காங்க. பின்னால் தான் வேலு நாச்சியார் முத்துவடுகநாதர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒருத்தன் மறைஞ்சு நின்று என்ன செய்கிறான், வில்லில் அம்பை வச்சு சசிவர்ண தேவர் மேலே அடிச்சிடறான்.